ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ பார்க்குறதுங்களாக்கா நெல்பயிர், ஃபுல்லாக நெல்பயிர், மாங்காய் மரம், இது மாங்காய் மரம். இதுவும் அப்படிதாங்க. பாருங்கள், அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக தென்னை மரம், தென்னை மரம், பக்கம் நெல் பயிர் ஃபுல்லாக ஃபுல்லாக அப்படியே பாருங்கள், ஃபுல்லாக ஃபுல்லாக பாருங்கள், எல்லாமே நெல் பயிர் தான். ஏ இதுவும் ஏக்கர் கணக்கு தாங்க. இதெல்லாம் விவசாயம் அறுவடை பண்ணி இதுவும் கமிட்டிக்கு போய் நெல்லாக்கி, அதுக்கப்புறம் அது வந்து நெல்லாக்கி அரிசி ஆக்கி நம்ம வரோம். அரிசி ஆலைக்கு போயிட்டு ஃபுல்லாக தென்னை மரம் மரம் ஃபுல்லாக தெரியுங்களா, பச்சை பசேல் ஃபுல் அண்ட் ஃபுல். இது பாருங்கள், இது தென்னை மரம், இல்லை வாழை மரம், வாழைக்காய் பார்த்தீங்கன்னா வாழைக்காய் வச்சுருக்கல, வாழை இல்லை வாழைக்காய். இது பழம் பழ பழம் பழம் வைக்கிற வாழைங்க, பழுத்த வாழை. இதில் வாழைத்தோட்டம், இது வாழைத்தோட்டம், வாழைத்தோட்டம் ஃபுல்லாக நெற்பயிர் தெரியுங்களா. இதுவும் ஏக்கர் கணக்கு தாங்க. ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல் ஏக்கர் கணக்கு. ஏ பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஏக்கர் கணக்கு சரிங்களா. ஃபுல்லாக தென்னை மரங்க, அங்கே தென்னந்தோப்பு. மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா கரும்பு தோட்டம், மறுபடியும் கரும்பு தோட்டம், இந்த பனை மரங்கள் இருக்கும் இடையில, வீடுங்க, விவசாயிகள் விவசாயம் உழுது, ஏர் உழுது, அதுக்கப்புறம் நடவு நட்டு களை எடுத்து அது நெல்லாக்கி கமிட்டிக்கு சூப்பராக இருப்பாங்க. பச்சை பசங்க சூப்பர் சரிங்களா. இல்லை வாழைத்தோட்டம் எவ்வளோ ஹைட்டு இருக்குது பார்த்தீங்களா, செம ஹைட்டு, பத்தடி ஹைட்டு இருக்குது பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் இதுவும் ஃபுல்லாங்க பாருங்கள், ஃபுல்லாக விவசாயம் தான் சரிங்களா. ஸ்டார்ட் பண்ணி அப்படியே பாருங்கள், அப்படியே ஃபுல்லாக இருக்கு பாருங்களா. இல்லை பசுமையாக இருக்குது பாருங்கள், கரு கரு கருன்னு அப்படியே ஃபுல்லாக வருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல். இப்போ நடவு போட்டிருக்காங்க, கொஞ்சம் நாளாயிரு நடவு போட்டிருக்காங்க. இது கொஞ்சம் வந்துடுச்சு, ஆறு மாதம் ஆகுங்க, அது சிக்ஸ் மந்த் ஆகும். ஆறு மாதம் தான் வந்து நெல் அறுக்க முடியும். மிஷினை விட்டு அறுத்து நெல் எடுப்பாங்க. சூப்பராக இருக்குது பாருங்க எல்லாமே.
ஃபுல்லாக வாழைத்தோட்டம், இது தென்னை மரம். இல்லை பார்க்க சூப்பராக இருக்குங்க. பச்சை பசேல். வெயில் வருது, வெயில் வெயில் வெயில். அருமை அருமையாக இருக்குங்க, அருமை. எல்லாம் கிராமம் பாருங்க, கிராமம் கிராமம் தாங்க. அங்கே பாருங்க, அங்கே அங்கே ஒரு மரத்தில் கொலை வந்திருக்கு. வாழை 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 கொலை பாருங்க, தெரியுது பாருங்களேன். எல்லாம் பழுத்த வாழை பழம் பழம். ஆ கற்பூரவள்ளி, கற்பூரவள்ளி சொல்லுவாங்களா, கற்பூரவள்ளி, அது கற்பூரவள்ளி தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி நல்லா இருக்கா கிராமம்லாம்? நிறைய காட்டுறேங்க உங்களுக்கு. நெற்பயிர், காராமணி, அப்புறம் கரும்பு தோட்டம், மூணு பார்த்துட்டு இல்லையா? எல்லாமே பாருங்கள் ஃபுல்லாக. அங்கே கரும்பு தோட்டம், அப்படியே வாழைத்தோட்டம், ஆமாம் வாழைத்தோட்டம், நெல் பயிர். அந்த பக்கம் உங்களுக்கு காராமணி, அந்த பக்கம் காராமணி. ஓகே, சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? கொஞ்சம் ஹைட்டு தான் அது, கொஞ்சம் ஹைட்டு, சின்ன சின்னதாக கொஞ்சமாக இருக்கணும், ஹைட்டாக வரும். தண்ணி தொட்டி இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து தண்ணி வரும். மோட்ரு பம்ப் செட்டு மோட்ரு போடாங்க, இதில் வந்து தண்ணி ஃபுல்லாகி அதுக்கப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா பயிருங்களுக்கு அப்படியே போகும் உங்களுக்கு ஃபுல்லாக. இதில் இருந்து சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? தண்ணி பியூர் வாட்டருங்க, பியூர் மினரல் என்னங்க, ஒரிஜினல் தான், இதான் மினரல், ஒரிஜினல் மினரல் பார்த்தீங்களா? பக்கம் பக்கம் மினரல் அருமையாக இருக்குது. அடாடாடா, இதாங்க இளநீர், இளநீர் வந்து பாருங்க, நம்ம ஊருக்கு வந்து பாருங்கள் இளநீர். இதாங்க இளநீர். அது இளநீர் கிடையாதுங்க, மரத்தில் தண்ணி பார்த்தீங்கன்னா எவ்வளோ சூப்பராக இருக்குது. மோட்ரு அங்கே போனால் தண்ணி வரும். இது அப்படியே ஃபுல்லாகி இது வழியாக போயிட்டு அப்படியே உங்களுக்கு பயிருங்களுக்கு போய்டும். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? ஃபுல்லாக பார்த்துட்டிங்களா? Okay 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 super. Okay friends, bye, பார்க்கலாம். Thank you.